வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
குமரி மாவட்டத்தில் உள்ள பன்றி பண்ணைகளுக்கு கேரள மாநிலத்திலிருந்து ஹோட்டல் கழிவுகள் கொண்டுவரப்படுவதாக குற்றச்சாட்டு உள்ளது. கேரள மாநிலத்திலிருந்து கழிவுகள் கொண்டுவரும் வாகனங்களை பறிமுதல் செய்ய தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கேரளாவில் இருந்து ஹோட்டல் கழிவுகளை ஏற்றி குலசேகரம் அருகே வந்தபோது அந்த வாகனத்தை பொதுமக்கள் சிறைப்பிடித்தனர். குலசேகரம் போலீசாரிடம் புகார் கூறினர். வாகனத்தை பறிமுதல் செய்து லாரி டிரைவரிடம் விசாரணை நடத்தினர். குலசேகரம் அருகே உள்ள சிறைக்குளத்தன் கரை பகுதியில் உள்ள பன்றி பண்ணைக்கு கழிவுகள் கொண்டு வந்தது அம்பலமானது. போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை கிருங்காக்கோட்டையைச் சேர்ந்தவர்கள் ஜெகன், கோபி, அஜித். அண்ணன் தம்பிகளான இவர்கள் மூவரும் ராணுவத்தில் பணியாற்றி வருகின்றனர். கிராமத்தில் ஏராளமான ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்க்கின்றனர். மறைந்த ராணுவ வீரர்களின் நினைவாக ஒவ்வொரு வருடமும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டிகளை நடத்துகின்றனர். இந்த ஆண்டுக்கான வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் 15க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. வெளிநாடுகளிலிருந்து வந்திருந்த டூரிஸ்டுகள் மாடுகளுக்கு மாலை, துண்டுகள் அணிவித்து துவக்கி வைத்தனர். ஒரு மாட்டிற்கு 25 நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டு அதற்குள் மாட்டை பிடித்ததால் 9 மாடுபிடி வீரர்களுக்கும், பிடிபடாமல் இருந்ததால் மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து காளைகளும் மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர்.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துவதற்கு காளையும் சிறந்த காளை,
கை தட்டுங்க, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே
சேலம் மத்திய சிறையில் 1000க்கும் மேற்பட்ட தண்டனை கைதிகள் உள்ளனர். கைதிகளின் மனப்போக்கை மேம்படுத்த பல்வேறு பிரத்யேக தொழிற்பயிற்சிகள் அளிக்கப்படும். இயற்கை விவசாயம், கேக் பேக்கிங், மசாலா பொருள் மற்றும் செக்கு எண்ணெய் தயாரித்தல், ஷூ மேக்கிங் போன்றவை சிறையில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. சேலம் மத்திய சிறை கட்டுப்பாட்டில் அம்மாபாளையத்தில் உள்ள திறந்தவெளி சிறையில் கைதிகள் விவசாயம் செய்வர். நன்னடத்தை அடிப்படையில் சில கைதிகள் விவசாயம் செய்ய தேர்ந்தெடுக்கப்படுவர். கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாகற்காய் செடிகளை பயிரிட்டு இயற்கை முறையில் விவசாயம் செய்கின்றனர். கைதிகள் தயாரிக்கும் பல்வேறு பொருட்கள் சிறை அங்காடி மூலம் விற்பனை செய்யப்படும். தண்டனை கைதி ரிலீஸ் ஆன பிறகு இதற்கான தொகை அவர்களுக்கு வழங்கப்படும். பொங்கலை முன்னிட்டு திறந்தவெளி சிறை தோட்டத்தில் 11 ஏக்கர் பரப்பளவில் கரும்பு பயிரிடப்பட்டது. 7 காவல் அதிகாரிகள் தலைமையில் 10 கைதிகள் விவசாயம் செய்தனர். 10 மாத கடின உழைப்பிற்கு பின் சுமார் 10,000 கரும்புகள் இன்று அறுவடை செய்யப்படுகிறது. கைதிகளுக்கு பொங்கல் அன்று கரும்பு மற்றும் சர்க்கரை பொங்கல் வழங்கப்படும். சிறையில் விளைந்த கரும்புகள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் என சூப்பிரண்டன் வினோத் தெரிவித்தார். கரும்பு விளைச்சல் அமோகமாக இருப்பதால் கைதிகள் உற்சாகத்துடன் அறுவடை செய்தனர்.
தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையின் சார்பில் சேலம் மத்திய சிறைக்கு உட்பட்ட திறந்தவெளி சிறையில் 10,000 கரும்புகள் நடப்பட்டு இன்று அறுவடை செய்யப்படுகின்றது. இதில் கிடைக்கின்ற கரும்புகள் சேலம் சிறையில் உள்ள சிறைவாசிகளுக்கும் மீதமுள்ள கரும்புகளை பொதுமக்களுக்கும் விற்பனைக்கு வைக்கின்றோம்.
சுமார் 10.67 ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த திறந்தவெளி சிறை உள்ளது. இங்கே 10 சிறைவாசி வேலை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 7க்கும் மேற்பட்ட முதல் தலைமை காவலர் முதல் சிறை காவலர் வரை இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க கடின உழைப்பு மூலமாக தான் இந்த கரும்பு வந்து கிடச்சிருக்குது. சிறைவாசிகள் மூலமாக தான் இந்த கரும்பு உற்பத்தி செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம். கிட்டத்தட்ட ஒரு 10 மாதங்களுக்கு மேலாக இந்த கரும்பு நடப்பட்டு இந்த அறுவடை செய்கின்றோம். பொதுமக்கள் அனைவரும் கரும்புகளை வாங்கி ஆதரவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை கரிக்காலியில் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்டரி வளாகத்தில் குடியிருப்புகள் உள்ளது. குடியிருப்பில் பழனிசாமி, கார்த்திகேயன், கருப்பையா, வேல்முருகன், கவியரசன், தாமரைக்கண்ணன் ஆகிய 6 பேரின் வீட்டு பூட்டை உடைத்து 70 பவுன் நகைகள் மற்றும் 1 லட்சம் ரூபாயை கொள்ளையடித்து சென்றனர். ஏடிஎஸ்பி மகேஷ், வேடச்சந்தூர் டிஎஸ்பி பவித்ரா தலைமையில் குஜிலியம்பாறை போலீசார் கை ரேகைகளை பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். சென்னை புழல் சிறையில் சிறை காவலர்கள் சோதனையின் போது உயர் பாதுகாப்பு பிரிவில் உள்ள கைதிகள் பிலால் மாலிக் மற்றும் பன்னா இஸ்மாயில் இருவரது அறையிலிருந்து செல்போன்கள், சார்ஜர், பேட்டரிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதுகுறித்து சிறைத்துறை சார்பில் புழல் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிக்கப்பட்டது. செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டவர்களிடம் ஜெயிலர் சாந்தகுமார், உதவி ஜெயிலர் மணிகண்டன் ஆகியோர் விசாரணை செய்ய சென்றனர். அங்கிருந்த கைதிகள் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இருவரையும் கைதிகள் தாக்கி கீழே தள்ளி தாக்க முயன்றனர். மற்ற சிறை காவலர்கள் அவர்களை மீட்டனர். இதில் காயமடைந்த ஜெயிலர் மற்றும் உதவி ஜெயிலரை சென்னை ஸ்டான்லி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். புழல் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.